ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ரோஜா பூ பிடிக்காதவங்க யாராவது இருக்கீங்களா? கண்டிப்பாக இருக்க மாட்டோம். எல்லாருக்குமே ரோஜா பூ ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அதோட கலரு, அழகு பார்த்திங்கனாலே, அதோட ஒரு அப்பியரன்ஸ் பார்த்தாலே கண்டிப்பாக நம்மளை திரும்பி பார்க்க வைக்கும். பாருங்கள் என்னென்ன கலரில் அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. ஈவன் இந்த பிரிங்கராஜ் சொல்வோம் இல்லைங்களா, கரிசலாங்கண்ணியோட பூ கூட அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க இன்றைக்கி. இந்த குட்டி பேபி பிங்க் ரோஸ் வந்து உங்களுக்கு ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் அழகாக இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கன்னா டபுள் ஷேட் இருக்கிறதுனால ரொம்ப பார்க்கவே அழகாக இருந்ததுங்க. எல்லாருக்குமே வந்து அந்த ரோஸ்னாவே ரொம்ப பிடிக்கும். சும்மாவா சொன்னாங்க பூக்களோட ராணி அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கும் வந்து கலர்ஸை பார்க்க பார்க்க இன்றைக்கி ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. லேசாக மழை ஊற்றுனதுனால என்ன ஒரு கலர் பாருங்கள் எல்லாமே. மழை வந்தால் அதோட கலர்ஸில் நிறைய வித்தியாசம் தெரியுதுங்க. நம்ம தண்ணி ஊற்றி வர்றப்ப வர்ற கலரை விட ஒரு மழை பெஞ்சப்ப வர்ற கலர்ஸ் தான் சூப்பராக இருக்கும். இந்த குட்டி பட்டன் ரோஸை பார்த்திங்கன்னா இட்லி மாதிரியே இருக்குங்க. இட்லி மாதிரியே இருக்கும், குட்டி குட்டியாக அப்படியே மூடின மாதிரி ஒரு இட்லி ஷேப்பில் இருக்கும். பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. இன்றைக்கோட ரோசஸ் எல்லாமே பறிச்சாச்சுங்க. உங்களுக்கு நான் காமிச்ச ரோஸில் எந்த கலர் ரோஸ் பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த எல்லோவா, இல்லை இந்த டார்க் பிங்க்கா, லைட் பிங்க்கா, டபுள் ஷேடா, ஆரஞ்சு கலரா, உங்களுக்கு எந்த கலர் ரோசஸ் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வண்ண வண்ண ரோஜாக்கள் வந்து பார்க்கும்போதே நம்மளுக்கு வந்து பிடிக்கும். ரோஜாக்கள் பிடிக்காதவங்க அப்படிங்கிறது வந்து எனக்கு தெரிஞ்சு இருக்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். எல்லாருக்குமே கண்டிப்பாக பிடிக்கும். இதில் எந்த கலர் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எங்களோட ரோசஸ் எல்லாமே இன்றைக்கி பறிச்சாச்சு. நிறைய மொட்டுக்களும் இருக்குது. இனியும் வர நாட்களில் வந்து அழகாக விரியறதுக்கு தயாராக இருக்குது எல்லாமே. இன்றைக்கி வந்து இவ்வளோ தான் ரோசஸ்ஸு. அதுக்கப்புறம் நான் வந்து கார்டனில் போட்டுட்டு இருந்த விதைகள்லாம் எப்படி வந்திருக்கு அப்படின்னு பார்க்கலாங்க. கொஞ்சம் ஈரமாக தான் இருக்குது. இந்த காஷ்மீர் ரோசஸ் மட்டும் ஃபஸ்ட்டு பறிச்சிருவேன் எப்போவுமே. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க இது. அதனால் இதை ஃபஸ்ட்டு பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பறிச்சாச்சு. இது நல்லா விரியுங்க. மொட்டாக இருக்கும்போதும் அழகாக இருக்கும். நம்மளே வீட்டில் ஒரு மினி ஃப்ளார் பொக்கே செஞ்சுக்கலாம். அந்த அளவுக்கு தான் நம்ம ரோசஸ் இருக்கும். பாருங்கள், நான் கையில் வச்சிருக்கிறத பார்க்கும்போதே உங்களுக்கு ஒரு மினி பொக்கே மாதிரி தான் இருக்கும். அழகாகவும் இருக்கும். நாங்களே பொக்கே மாதிரி பண்ணி தான் வந்து ஃப்ளவர் வாஷில் போட்டு வச்சுருவோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே வந்து இவ்வளோ அழகான பூக்களை பார்க்கும்போது நம்மளுக்கு ஒரு ப்ளசண்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். நம்ம தலையில் வச்சா கூட கொஞ்ச நேரத்தில் வாடி போயிருங்க, நம்ம தூக்கி வீசணும். இது 4 நாள் 5 நாள் உங்களுக்கு அப்படியே பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பொக்கே பண்ணி நம்ம வச்சிடலாம்.
பட்டன் ரோசஸ் நான் போட மாட்டேன், ஏன்னா அது கொஞ்சம் தாங்காது. மற்ற ரோசஸ் எல்லாமே நான் போட்டு வச்சுருவேன். தண்ணிக்குள்ளே இருக்கிறதுனால சீக்கிரமாக வாட்டமும் வராது, சூப்பராக இருக்கும். இதுதாங்க அந்த இட்லி ரோஸ். பாருங்கள், இட்லி மாதிரியே இருக்குது பாருங்கள். அவ்வளோதாங்க, பறிச்சாச்சு. ஒரு பொக்கே ரெடி பண்ணியாச்சு. எல்லாம் மல்டி கலர் பொக்கே பாருங்கள், அழகாக இருக்குது பாருங்கள். சுற்றி சுற்றி சூப்பராக வந்து அப்படியே வந்து வச்சிடலாம். நம்ம 1 2 எடுத்துகிட்டு அப்படியே தண்ணியில் போட்டு வச்சிட்டோம்னா நம்மளுக்கு அழகாக இருக்கும் பார்க்க பார்க்க. பொரித்து எடுத்துக்கிட்டாச்சுங்க. ரோஸ் அறுவடை முடிஞ்சுது. அடுத்தது ஒரே ஒரு செடி, ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு விட்டுருக்கா பாருங்கள், சூப்பராக. ஒரு ரெட்டு பாருங்கள், என்ன ரெட்டுன்னு ஆப்பிள் மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த எல்லோவும் பார்க்க நல்லா இருந்தது. இந்த அல்மாண்டா சொல்லுவாங்க இல்லைங்களா, இது கொடியாக ஏறும். வாசலுக்கு முன்னாடி நான் அழகுக்கு வச்சுருக்கேன். கொடி மேலே போக போக நிறைய பூக்கள் விடும். இந்த எல்லோ வாட்டமே காணாதுங்க, அப்படியே இருக்கும், நல்லா இருக்கும், பார்க்கவும் அழகாக இருக்கும். இந்த எல்லோக்கும் இந்த எல்லோக்கும் அதாங்க டிஃப்ரென்ஸ், ஒரே மாதிரி தான் இருக்கும். நாற்றுக்கள் வந்து நல்லா வர ஆரம்பிச்சிருச்சு. செடி பீன்ஸு, முள்ளங்கி, இது என்னன்னே தெரியலங்க, ஏதோ வந்திருக்கு, எழுதாமல் விட்டுட்டேன். கத்திரி, வெள்ளை கத்திரி, ஊதா கத்திரி, எல்லாமே. லெட்யூஸ் கூட வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். இலை விரிஞ்சாதான் நம்மளுக்கு தெரியும். எல்லாத்துலேயுமே முள்ளங்கி தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கு பாருங்கள், சூப்பராக.